என்ன சுற்றி சுற்றி இங்கிட்டு ரவுண்ட் அடிக்க, அங்கிட்டு போறியா இங்கிட்டு போறியா, கடைசி வர அந்த மீனை பச்சார கண்டுபிடிக்க முடியல.
அடே ஒன்றை நம்பி அன்னை ஒன்றை நம்பி அந்த கருவாட்டை பிதைச்சதுக்கு சும்மா அங்கே கப்புன்னு போரிய முட்டுட்டு தூங்கியிருக்கலாம். அங்கன இருக்கு இங்கன இருக்குன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் அடே எல்லா இடத்துலையும்
நான் என்ன நெடு நெடுவ நாய் கிளறி கிளறி வச்சுருந்தா இதில் ஒரு இதில் ஒரு பள்ளம் கிடக்குது, இந்த அதில் ஒரு பள்ளம் கிடக்குது.
புல்லு முளைச்சிட்டுரா.
இங்கே ஒரு மழை வந்து புல்லு முளைச்சிருக்கு. போ அடையலாம்.
அடையாளமாவது நீ போட்டு வச்சிருக்கணும். அட இந்தா இருக்குடா
அது ஏதோ நாய் ஏதோ கிளறி வச்சிருக்கி.
நாயா.
இந்தாங்க இந்த இருக்கு, இந்த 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 இடம் இந்த கலந்து கிளறி இருக்கு.
யாத்தை அம்மா
ரெண்டு பழம் தோண்டுங்க, எந்த பழத்துல இருக்குன்னு பார்ப்போம்.
எந்த பழம்?
ரெண்டு பழம்
ஓ பள்ளம் தள்ளுறது அவ்வளோ ஈஸியா? அந்த பக்கம் அடே எந்த பக்கம் கன்ஃபார்மாக வச்சிருப்பா. இதுதான்டா. டேய் அன்னைக்கு நான் வீடியோ எடுத்தேனா, நான் அந்த பக்கம் இப்படி நின்றுட்டேனா, இப்படி எடுத்தேனா, அப்போ இதில் ஆன ஸ்க்ரீன் நான் தோண்டிக்கிட்டு இருந்தேன்.
நான்
இந்த ரவுண்டில் தோண்டிருமோ உங்க காசுக்கு? நீங்கள்
அடே வேணாண்டா, நீ இதில் தோன்றுறா. இங்கே இரு, மனுஷ கால்
ஆல்ரெடி என்ன அஞ்சு இடத்துல தோண்ட விட்டுட்டியா.
அடே மனுஷ கால் பட்ட இடத்துல புல்லே முளைக்காது. இதுதான் அது நம்ம தோன்றுன இடம்.
கேமராமேன் நம்ம இந்த இடத்துல லைட்டாக சூப் பண்ணுங்க. இந்த இடத்துல எதுவுமே இல்லையே அப்படின்னு.
ஏய் இது அது நீ நடக்கிறீல, நீனும் உங்கள் அண்ணன் நடக்கிறதுனால தான். தோண்டு தோண்டு. எம்மாடியோ புதையல் கூட கிடச்சிரும் போல. நம்ம பற்ற வச்ச கருவாடு கிடைக்க மாட்டுக்கு.
இந்த இடமா எனக்கு டவுட், இந்த இடம் தான் டவுட்டா.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா, மரிதா சொல்றா சொல்றா
இன்னைக்கா அம்மா பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்குமா?
பத்து நாளாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கே மறந்து போச்சு.
எத்தனை ஆனால் ஒரு பத்து நாள் ஆயிட்டு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிட்டு எனக்கு இன்ஸ்டாமா நேற்றே முந்தானத்தே சொன்னாங்க தோண்டி எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு.
அன்னைக்கு அன்னைக்கு பிதச்சு வச்ச பற்ற
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நம்ம பற்ற வச்ச கட்டா மீனை தான் இன்னைக்கு வந்து எடுக்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பற்ற கருவாடை ரெடி ஆயிருக்கும். இன்னைக்கு அன்னைக்கு வந்து மரிதாஸ் நிறைய வேலை பார்த்தனால இன்னைக்கு வந்து நான் பார்க்க போகிறேன்.
மெம் மெமரி லாஸ்.
இங்கே பாருங்க
சரி இருங்க, நீ தோன்ற ஸ்டைல எப்படி தோண்டன்னு சொல்லி
கொண்டா.
புதைச்ச இடம் சொல்லணும், இது ரெண்டு முழிச்சுக்கிட்டு கிடக்கு.
தரவா? ஆ போ போறியா இல்லையா? போ.
ஏப்பா நான் இப்படி தான் தோண்டுவேனா, நீ கொத்தி பிடிச்சிட்டு மண்ணை போ போன்னு சொல்லுவானா? யாராவது அப்படி சொல்லுவாங்களா? கொண்டு நான் தோன்றேன்
ம் பாருங்க, அவங்க தோண்ட போகிறாங்க. கடைசி வரை கண்டுபிடிக்க முடியும் எனக்கு தெரியும்.
பாருங்க. கருவாடை எடுக்கிறதுக்காக தயார் ஆயிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஷால் அங்கிட்டு இங்கிட்டு பறக்கிறதுனா நம்மளுக்கு பிரச்சனையா இருக்கு.
நான் துண்டை துண்டை கிடக்கு.
ஓகேவா? நீ என்னடா இங்கே வா ஸ்கிரீன் அங்கிட்டு வா.
நீ என்னடா தோன்ற?
இவன் பார்த்தீங்கன்னா என்னைய சீண்டி பார்க்கல, மொத்த பெண்களையே சீண்டி பார்த்துட்டான். அதனால இன்னைக்கு
இந்த நான் சொன்ன அதே போ. ஏ என்ன மூஞ்ச கல்வி இவ்வளோ
என்ன மண்வெட்டி ஓசிக்கிட்டாரு வருது.
அவனு தான் அன்னைக்கு தோண்டும் போது மூஞ்சுக்குள்ளதான் வந்தான்.
நீங்கள் இதோ தோண்டி தான் நான் வர்றேன் பாருங்க, களத்தில் இறக்குறேன் பாருங்க வெப்பன்ஸ்.
அவன் வர்றதுக்குள்ள நம்ம தோண்டி போட்டுறோம். செஸ்கின் பாட்டு பாடிய சிங்க பெண்ணே பாடிய
அறுவாடா ஓ இது தோண்டவே இல்லை.
அந்த படம்லாம் போடக்கூடாது.
அம்மா ஏதாவது ஏதாவது பேசணும்ல, அதான் ஏதாவது பேசிக்கிட்டு
நாடுதான் எங்கும் இல்லையா. அட கரெக்டா இதுதானா? மாங்கு மாங்குன்ற தோண்டி
பதினஞ்சு நாள் இருக்கு.
அவனை பாரு, வரட்டும், அவன் வந்ததுக்கு அப்புறம் பாருங்க.
ஒரு
மரிதாஸ் இதுதானா?
இப்போ என்னைய கல்யாணம் பிய அஞ்சு நிமிஷம்
ஓட்டி ஓட்டு அல்ற மாதிரியெல்லாம் இருக்கு.
இங்க நான் தோன்றேன். நோடுறா நம்மள்றா சும்மா விட்டுக்கிட்டு.
கடைசியாக கருவாடை கொண்டிக்க முடியாது தெரியும். அங்கே மூச்சு வாங்குது, சோழி முடிஞ்சு.
மண்வெட்டி கட்டாங்கரவடா பாறையா?
கரெக்டாக பாரு முடிஞ்சு.
ஏ
ஆனால் எனக்கு தான் கருவாடையில் கிடையாது
இந்த தான் இருக்கு, இந்த தான் இருக்கு.
தரல
கருவாட்டிலே மண்வெட்டியில ஒரு போடு ரெண்டா பொழந்திருக்கணுமா?
முடிஞ்சு.
எப்படி இருக்கு?
ம்
நாளா
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக நம்ம கருவாடு பற்ற வச்சு அதை அப்படியே எடுத்து, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு மீன் பேக்கிங்கு.
வட்டி
வா ஹோசூரில் நாளை கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை கடை திறப்பு. அதனால் மீன் ஸ்பெஷலாக பேக்கிங் பண்ணிருக்கா, கடைக்காரில் இருக்காங்க எல்லாரும்.
அதுமே கடை எங்கேயும் சொல்லலாம்.
ஹோசூர்
ஆ
ரெண்டாவது கடை திறப்பு,
ஹோசூர் அது மட்டும்தான் எனக்கு தெரியும்.
இரண்டாவது கடை திறப்பு.
அட்ரஸ் தெரில. நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு அந்த கடையோட அட்ரஸும் நான் அங்கேயும் கீழே போடுறேன்.
அட்ரஸ்
நாங்களும் கிருஷ்ணகிரி போனப்போ ஹோசூர் போய் ஹோசூர் போய் உங்கள் மீனவன் கடையில் தான் பாறை மீன், இந்தியன் சாலமன், நண்டு எல்லாம் அம்மா அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. அங்கே போனாலும் கார் உள்ள தான் செய்யும்.
அப்பதான்
இங்க
நீ
கருவாடு பற்ற வைக்கும் போது கூட வேலை இல்லை போல மருதாசு.
ம்
ஏமாக்கிட்டே கிளப்புங்கடா, இங்கே இங்கே தூக்கி வை.
அப்பதான்
மண்ணை பூரா. ஏ மருதாசு பற்ற வாசனை அடிக்குதுடா பத்தியா?
அது பட் கருவாடு வா வாடு.
அதான் பற்ற வாசனை அடிக்குது. தூக்கிட்டு போமா,
ம் ஒரு ஜீவனை சோழி முடிஞ்சு.
இதில் வை.
அப்பதான்
அப்பத்தாவா? உங்கள் அப்பத்தா இன்னும் மாட உயிரோட இருக்காங்க.
சரி இது என்ன? ஆமாம்,
என்னைக்கே உள்ள முன்னோட தூக்கி போடுறா.
சைஸை பாருங்க.
சரி, இந்த அவரு
இது வேறு அவுக்கணுமா? அவுத்துருவோம்.
மண்ணா இருக்கு, எங்கிட்ட தூக்கி வச்சுக்க.
தலைப்பு எங்கிட்டு இருந்துச்சு?
ஆடு மேயுது, இங்கிட்டு கருவாடு ரெடியாகுது.
தலைவிங்க நம்ம பற்ற வைக்க வந்தாலும் எடுக்க வந்தாலும் மேய வந்துடுறாங்களே. இதை விடு, அழைக்கணும்.
இந்த இடத்துல அப்படியே உட்காந்து மணிக்கு ஒரு டீயை குடிச்சோம்னா
ஏ டீ டீ நீ ஏன்டா நீ இப்படி இருக்கு?
டீ சைக்கா சும்மா இரு முதல்ல.
டீயில் உனக்கு அப்படி என்னடா இருக்கு? பொண்டாடி கூட கேட்க மாட்டான்யா, கல்யாணம் கூட முடிச்சு வைங்கன்னு கேட்க மாட்டான்.
என்ன
டீ டீ டீ.
ஏங்க அது எங்கள் அண்ணன் வாழ்க்கையை தான் சொல்லி முடிச்சு விட்டியே. நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா?
ம் அவங்க அண்ணன், அவங்க அண்ணனா? சரி,
ம் அவங்க படுற அந்த கஷ்டத்தை பார்த்து
கஷ்டத்தை பார்த்து உனக்கு அது வேணான்னு தோணுதோ? ஆண் பாவம் பொல்லாத படம் பார்த்தியோ? இதை அப்படியே உள்ள விட்டுரு, அவ்வளோதான்.
என்னைய பயமா தெரியல.
ஏ இங்க பாரியா, அது என்கிட்ட வருதியா?
ஏ கத்து கத்து கத்து
சஸ்கிரீனு. அடி கருப்பி கரி கரி கருப்பாயி. அது ஒருவேளை அவங்க அம்மா மாதிரியே பர்ஃபெக்டாக கத்திருக்கேன்னு நினைக்கிறேன் நான்.
முடியுது முடிஞ்சு. நல்லா இருக்கும்.
ஆஹா, பற்ற வாசனை தூக்குதுடா மருதாசு. இதை எடுத்தவனையே தக்காளி வெங்காயம் வெட்டி போட்டு தொக்கு வச்சு சாப்பிட்டேன்னு
அன்னைக்கு ஏன் அன்னைக்கே கொடுத்துனா பின்ன பிரியாணி பண்ணி வயிற்றுக்குள்ள போயிருக்கு.
நாக்குல எச்சி ஊறும்.
மண்ணு மண்ணு போடுறேன்.
ஆ எடுங்க எடுங்க. இப்போ பாருங்க கருப்பு தங்கம் ஓப்பனு.
ஏங்க அப்பா
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே பாருங்க. நம்ம வந்து கல்லுப்பு தான் போட்டிருந்தோம். நிறைய பேர் ஏன் இவ்வளோ உப்பு போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? இங்கே பாருங்க, நம்ம போட்ட உப்பெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு மட்டும் தான் அதை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ வச்சாலும் அது அப்படியே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருவாடு எடுக்க போகிறோம். இன்னொரு கிளாஸ் வச்சிருக்கியா? இங்கே பாருங்க, இங்கே பாங்க. டே கருவாடு எப்படி செட் ஆகிருக்கு பாருங்க.
அப்படியே குழம்பு குழம்புல போட்டீங்கன்னா அப்படியே கரைஞ்சிரும். ஆ
யாருங்க
சீனா மலையோட வச்சது
இத்தனைக்கும் மலையோட அவ்வளோ பாதுகாப்பாக பற்ற வச்சு. ம்
இல்லை, இது எங்கள் அத்தாச்சி கை பக்குவம். ஆனால் சோழியை முடிச்சிட்டாங்கன்னு நினச்சேன், பரவாயில்ல.
தம்பி
என்னக்கா ஆ
சாரி மருதாஸ்.
நாளே குளிப்பாட்டிட்டியே,
யாரு மருதாசா? கேமராமேன் என் கண்ணுக்குள்ள ஓட்டுட்டு வேற சாரி மருதாசா.
இங்கே பாருங்க, பற்ற கருவாடு கட்டா கருவாடு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். இங்கே வாங்க, உண்மையாக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இது அப்படியே உப்பை தொடச்சிட்டு கட் பண்ணோம்னு வைங்களேன், வேற லெவலாக இருப்பான்.
அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்குங்க.
கூட எடுத்துட்டு வரலையாடா? ம் ஹரிதாசு.
ம் கையில் வாங்க எல்லாரும் செல்ஃபி எடுப்போம்.
All womens boys and come come come, ஓடியா கருவாடு சாப்பிடலாம். ஓடியாங்க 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 ஓடியாங்க.
ம் துப்பி விட்டாப்ல, எனக்கு வேண்டாம்.
என்னது? தும்மல் தும்மல்.
ஏ செஸ்கிரீன் அங்கே வரு, கட்படுங்க வேட்டை சித்து.
எங்க இறங்கு. ஓட்ட நாய்.
என்ன இது எந்திரிச்சு நின்றுச்சுன்னா ஓ என் மாமா உயரத்தை விட அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நீ. வேட்டை நாய் வேட்டை நாய் வேட்டை நாய்.
இது உங்க நாயா?
சரியான மணமாக இருக்குங்க.
மா பற்ற கருவாடு கட்டை கருவாடு அன்னைக்கு கூட நிறையா மீனாக அழகாக கொட்டினோம். இன்னைக்கு பாருங்க நல்ல சூப்பரான கட்டை கருவாடு அருமையாக ரெடியாக இருக்குங்க பாருங்க.
அதே மாதிரி இந்த இந்த கருவாடை வந்து ஐஸ் கருவாடு கிடையாது, ஐஸ் இல்லை, ஐஸ் படாத கருவாடு.
ஐஸ்.
அதனால உங்களுக்கு கருவாடை நீங்கள் பொரிச்சியெல்லாம் உங்களுக்கு தோசை கருவாடை ஒட்டி வராது. இது குழம்பு வைக்கிறதுக்கு தொக்கு வைக்கிறதுக்கு மட்டும்தான்.
ஐஸ் இல்லாத கருவாடு தானே பற்ற வைப்பாங்க.
ஆமாம், எல்லா கருவாடும் பற்ற வைக்கலாம்.
ஐஸ் கருவாடையும் வைப்பாங்க, அது கல் மாதிரி இருக்க ஐஸ் கருவாடு.
பட் பற்றைக்கின் வந்து ஐஸ் இல்லாத கருவாடு தான் பற்றை கருவாடுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க பற்றைனா ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உப்பில் வச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சி எடுக்கிறது தான் பற்றை. நார்மலாக பாக்ஸில் உப்பு வச்சு அதுக்கப்புறம் மறுநாள் காய போட்டால் அது வந்து பற்றை கிடையாது. பற்றை கருவாடு வந்து காயவே போட மாட்டாங்க.
பற்ற கருவாடை வந்து ஈஸியாக குழம்புல கரையும்.
பற்றை கருவாடு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியே படாமல் கருவாடாகிறது தான் பற்றை கருவாடு. கட்டை கருவாடை வெட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த தலைப்பகுதியை நம்ம வெட்டி எடுத்துருவோம். எப்பயுமே ஆர்டர் போடுறவங்களுக்கு தலைப்பகுதி அனுப்ப மாட்டோம். மரிதாஸ் நவுண்டுக்கடா,
பிரச்சனை ஆகட்டும்.
போட்டு
அவ்வளோதான், ஒரு கட்டோட முடிஞ்சிச்சு.
எவ்வளோ கறி இருக்குன்னு பாருங்க.
அது தனியாக இதில் அதை போட்டு வை,
வாழை உருட்டு டொங்.
வாலும் போயிடும்.
ம் அப்படி அப்படியே வச்சு விட்டுங்க.
ம்.
அப்படி அவ்வளோ முடிஞ்சு, ஈஸியாக இருக்கும்.
இப்படியா இப்படி ஒன்று இப்படி ஒன்று இப்படி. ம்
அவ்வளோ வறுத்துங்க.
கை எடுத்துக்க.
ம் ம் பெரிய விஷயம்.
எப்ப அந்த பாதையிலே போனா போயிடலாமா உளுக்க?
ம் இப்போ நேராக போங்க, இப்போ மெயின் ரோட்டை பிடிச்சிருக்கேன்.
இது நேரம்.
இப்போ நேரையாக வாங்க. இப்போ இருக்குயா?
இங்கே பாருங்க கருவாடு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
ம்
எங்கள் மாமா பார்த்தா பாப்பா இவரா எப்படா கருவாடு வெட்ட ஆரம்பிச்சான்.
அருமையா செட் ஆயிருக்கியே.
எவ்வளோ அருமையாக செட் ஆகிருக்கு தெரியுமா? தடி இவங்க கருவாடு வைக்கும் போது கூட இவ்வளோ அழகாக செட் ஆனது கிடையாது.
இன்னைக்கு செத்தேன் நைட்டு ஃபுல்லாக. இன்னைக்கு ஒரு வாரம் செத்தேன். கருவாடு இப்படி தான் இருக்கும். அதான் ஐஸ் ஐஸ்லாம் கருவாடு இப்படி தான் மணக்கும்.
ஏ மன மணக்குதுடா.
ஐஸ்லாம் கருவாடு இப்படி தான் மேடம் மணக்கும்.
அப்படியா?
காசி
எம்மே எவ்வளோ அழகா. சின்ன பீஸ் போட சொன்னேன். தலையாட்ட வந்து இல்லை இதுக்கு மேலே.
அப்படியே எடுத்து சாப்பிடலான்னு போல இருக்கு.
ஏ தின்றதடா, பச்சையா இருக்கு.
அடுத்த டைலாக் சொல்லு.
தின்னாலும் தின்றுவோம். மீனே தின்ன தின்ன மாட்டோம். கை பத்தம்.
கவனமா வெட்டு மரிதாஸ்.
தக்காளி
தக்காளி. சூரியன் கரெக்டாக மறைய போகிறான், அதனால கொஞ்சம் சுழட்டுறான் ஓவரா. இங்கே இருங்க, இதுதான் பற்ற கருவாடு. அப்படி ரோஸ் கலர்ல இருக்கணும், அதான் பற்றை.
இதான் செடி. இது பேர் தான் தும்ப செடியா.
இது பேர் தான் தும்ப செடி. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, ஏதாவது பண்ணா இந்த பொழப்புக்கு தும்ப தொடியில செடியில் தூக்கு போட்டு செத்துருன்னு. நான் இப்போதான் இந்த தும்ப செடியவே பார்க்குறேன்.
முடிச்சு
இதான் ஃபைனல் கருவாடு. சூப்பராக இங்கே பாருங்க, அழகாக வெட்டிட்டோம் பாருங்க. சூப்பரான கட்டா தலை. அந்த சதை வெட்டுனது போக கட்டா தலை இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வச்சிடுறேன். இங்கே பாருங்க, இவ்வளோ கட்டா பீஸ் வந்து நம்ம அழகாக வெட்டியிருக்கோம். ஒரு பத்து கிலோ அளவுக்கு நம்ம வந்து பற்ற வச்சோம். ஆனால் எவ்வளோ இருக்கும் மரிதாஸ்? இப்போ எவ்வளோ வந்திருக்கோம்?
ஒரு அஞ்சு ஆறு கிலோக்குள்ளே இருக்கும்.
ஆ ஒரு ஏழு கிலோ வந்திருக்குமா பற்றை கருவாடு?
ஆ இருக்கு இருக்கு இருக்கும்.
ஏழு கிலோ. பத்து கிலோ வச்சா ஒரு ஏழு கிலோ சைஸ் வரதான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா கருவாடு மீன் வந்து மீனாக இருக்கும்போது வெயிட்டாக இருக்கும், கருவாடு ஆகும்போது அது வத்திரும்ல. அதனால இங்கே பாருங்கள், இவ்வளோ தலை வந்திருந்தது. உங்களுக்கு தலை வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தலை வந்து அனுப்பி விட்றேன். எனக்கு டெலிவரி சார்ஜ் மட்டும் போட்டு விட்ருங்க. கருவாடு தலையை வந்து நான் பாக்ஸோட வச்சு அனுப்பி விட்றேன்.
கட்டா கருவாடு ஆர்டர் போடுறவங்களுக்கு இங்கே பாருங்கள், இதே மாதிரி தான் நம்மளுக்கு நம்ம வந்து நல்லா பயங்கரமாக பாக்ஸில் போட்டு கருவேப்பிலை போட்டு நாங்கள் அனுப்பி விட்ருவோம். இதை நீங்கள் இப்படியே எடுத்து கரெக்டாக நாங்கள் வெட்டி வச்சுருக்க பீஸ் சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும் போட்டு குழம்பு வைங்க. ஒரு நாலு பேர் இருந்தீங்கன்னா ரெண்டு பீஸ் போட்டு குழம்பு தொக்கு பண்ணுங்க. சூப்பராக அருமையாக இருக்கும் கரு கருவாட்டு குழம்பு. கருவாட்டு குழம்பு நல்லா சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா மொச்சப்பயிர் வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். உன் பங்குக்கு நீ
எனக்கும் நான் ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன், ஆனால் நீ கிரிப்பியலே. எனக்கு நம்ம நாளைக்கு இந்த கருவாடு பிரியாணி பண்ணுவோம்.
சொல்லு சொல்லு. ஏ போடா. அது நெத்திலி கருவாட்டில் தான் அந்த பிரியாணிலாம் பண்ணுறோம்.
மனம் வேறு லெவலில் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு நம்ம சேனல் ஆரம்பித்த அந்த ஒரு மாதத்துக்குள்ள நெத்திலி கருவாட்டில் பிரியாணி பண்ண உனக்கு ஞாபகம் இருக்கா? பழையபடி எடுத்து பாரு, நெத்திலியில் பிரியாணி பண்ணால் ஃபஸ்ட்டு சேனல் நம்ம சேனலாக தான் இருக்கும்.
பழைய வீடியோ இல்லை, இப்போ நான் புதுசாக பண்ணுவோம்.
சரி, உன் ஆசைக்காக அடுத்து கோவா நெத்திலி பிரியாணி அடுத்து பண்ணி கொடுத்துருவோம். நம்ம வந்து சூப்பராக கட்டாக வந்து கருவாடு வச்சு அழகாக பதப்படுத்தி எடுத்தாச்சு. இந்த கருவாடு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கண்டிப்பாக கருவாடு ஆர்டர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கருவாடு ஸ்டாக் அவுட் ஆகிட்டுனா அடுத்த ஆர்டர் போடுறவங்களுக்கு இதே மாதிரியே தரமான தட் கட்டா கருவாடு நம்ம வந்து ஹார்பர் ஏலத்தில் எடுத்து சூப்பராக நம்ம கை பக்குவத்தில் கருவாடு வச்சு கொடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
ஏன்
டாடா பாய். பாயாவது வாய் திறந்து சொல்கிறா.
பாய் பாய்.
பாய் பாய்.